மயக்கம் போட்டுட்டு எழுந்திரிச்சிடுறாங்க. கனி நார்மலாக இருக்கிறாங்க. ஆனால் அவங்க அப்பா வந்துட்டு சூடாமணி இன்னும் என்ன மனசில் வச்சுட்டு இருக்க, எதுவாக இருந்தாலும் சொல்லுத்தா, நம்ம பிள்ளைங்களோட வாழ்க்கையை காப்பாற்றிடலாம், எதுவாக இருந்தாலும் சொல்லுன்ற மாதிரி வந்து கேட்க, என்னப்பா என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியலன்னு கனி சொல்ல, மாமா இப்போ வந்து அவள் கனியை அத்தை இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னோன்னா அமைதியாயிட்டாரு. ஒன்றும் இல்லைத்தா அப்படின்ற மாதிரி சொல்லி சமாளிச்சிடுறாரு. இன்னொரு பக்கம் இங்கே மரத்தடியில் நின்றுட்டு நம்ம சண்முகம் வீராக்கு நடந்த கல்யாணத்தை பற்றி யோசிச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இங்கே பாட்டா, நீ எதை பற்றியும் ஃபீல் பண்ணாத, நீ என்ன சிவபாலன் ரொம்ப கெட்டவன் நீ நினைக்கிறியா, அவனை பற்றி உனக்கு தெரியாதா என்ன அப்படின்னு கேட்க, எனக்கு நல்லாவே தெரியும், சரியான ஃப்ராடு பையன் அவன், சரியான பொறுக்கி, எப்படி ஏமாத்திட்டான், எல்லாரோட மோசமானவன் அவன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. அதை கேட்டவுடனே செம்மையாக வந்துட்டு இதுவாயிடுறாங்க. இங்கே பாரு, நீ என் கழுத்தில் எப்படி தாலி கட்டினியோ அதே மாதிரி தான் சிவபாலனும், உனக்கு எப்படி ஒரு காரணம் வந்துச்சோ அதே மாதிரி வந்துட்டு அவனுக்கும் ஒரு காரணம் இருந்திருக்கும், புரியுதா அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு என்னவோ அப்படி தோணல, அவன் பொய் சொன்னான், எது ஏதோ காரணம் வேற சொன்னான் அந்த கௌதம் மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குல்ல அப்படின்ற மாதிரி பரணியும் ஒரு பக்கம் கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே பார்த்தீங்கன்னா அறிவு சாப்பிடாம கொள்ளாமல் இருக்கிறாருன்னு சொல்லிட்டு அந்த கேஸை பற்றியே யோசிச்சுட்டு இருக்காரு முத்துப்பாண்டி. உடனே அவரை கூப்பிட்டு சாப்பிட சொல்கிறாங்க. நான் எந்த தப்பும் பண்ணல, ப்ளீஸ் இந்த கேஸை இன்னும் கொஞ்சம் இது பண்ணி விசாரிங்க, அந்த மாலதியை பற்றி விசாரிங்க, அவளை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாது, அவள் எதுக்காக இங்கே வந்தா, அவள் யாராவது சொல்லி வந்தாளா என்ன ஏதுன்ட்டு என் ஃபோனில் அவர் அவளோட நம்பர் இருக்கும், அதை ட்ராக் பண்ணி யார்கிட்டலாம் பேசியிருக்கா என்ன ஏதுன்னு கண்டுபிடிங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி நான் அதெல்லாம் பண்ணுறேன், நீ ஒழுங்காக சாப்பிடு அப்படின்ற மாதிரி சொல்லி சாப்பாடு கொடுக்குறாரு முத்துப்பாண்டி. அதுக்கப்புறம் ட்ராக் பண்ணி இது பண்ணதில் அவங்க வந்துட்டு அதிகமாக வெங்கடேஷன் கிட்டேயும் வைஜெயந்தி கிட்டேயும் பேசியிருக்கிறது கரெக்டாக வந்து சண்முகத்துக்கிட்ட சொல்கிறாங்க. ஒரு வேளை வைஜெயந்திக்கு ஆல்ரெடி வந்துட்டு தெரியும் தானே சொன்னாங்க மண்டபத்தில் இந்த பிரச்சனை, மாலதி வந்து கல்யாணத்தை நிறுத்தப்படும், ஒரு வேளை அதை விஷயமா கூட பேசியிருக்கலாம், நம்ம அதை வச்சு சந்தேகப்பட முடியாது. வெங்கடேஷன் ஒரு வேளை வந்துட்டு மாலதி அனுப்பிச்சிருப்பானா, வெங்கட் வெங்கடேஷனுக்கும் மாலதிக்கும் வந்துட்டு எப்படி இதுவாச்சு என்ன ஏதுன்றதை வந்துட்டு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கண்டிப்பாக அறிவு எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு சண்முகம். நேராக வந்துட்டு ஜெயிலுக்கு போகிறாங்க. போயிட்டு அங்கே அறிவை பார்த்துட்டு, நீ கவலைப்படாத, என் தங்கச்சி ரத்னா கூட வாழணும்னு நினச்சி தானே அது தாலி கட்டினேன், அதை எப்படி நான் வாழ முடியாமல் இது பண்ணுவேன், நீ ரெண்டு பேரும் கண்டிப்பாக வாழ்வீங்க, எல்லாத்தையும் சரி பண்ணி வாழலாம் அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே அறிவு ரொம்பவே சந்தோஷப்பட்டு சண்முகத்தை கட்டி பிடிச்சிடுறாரு. அதோட எபிசோட் முடியுது. Thanks for வாட்சிங்.